அண்ணாமலை தூண்டுதலின் பெயரில் பாஜக நிர்வாகி சூர்யா சிவா செயல்படுகின்றார். நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி சாட்டை துரைமுருகன் திருச்சி காவல் ஆணையரிடம் புகார் மனு அளித்தார். திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் காமினியிடம் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி துரைமுருகன் என்கின்ற சாட்டை துரைமுருகன் பாரதிய ஜனதா கட்சியின் OBC பிரிவு மாநில பொதுச் செயலாளர் சூர்யா சிவா மீது புகார் மனு அளித்தார். அம்மனுவில் நாம் தமிழர் கட்சியில் நிர்வாகியாக பொறுப்பு வகித்து வருகின்றேன். சாட்டை என்ற வலையொலி யூடியூப் சேனல் நடத்தி வருகின்றேன். எனக்கு திருமணமாகி மனைவி, 2 மகள்களும் உள்ளனர். இந்நிலையில் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவாவின் மகனும் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகியான திருச்சி சூர்யா சிவா என்பவர் வலைதளத்தில் என்னை பற்றி என் மனைவியை பற்றியும் தரைக்குறைவாக கேவலமாகவும் அருவருக்கத்தக்க வகையில் நேர்காணல் அளித்துள்ளார். மேலும் சீமானுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறையையும் விசாரித்து பார்த்தால் மிகவும் கேவலமாக இருக்கும் எனவும் தவறான முறையில் நேர்காணல் அளித்துள்ளார். எனவே சூர்யா சிவா மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அம்மனுவில் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சாட்டை துரைமுருகன் என்னை பற்றியும் என் மனைவியை பற்றியும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை பற்றியும் தரைக்குறைவாக வலைதளத்தில் நேர்காணல் கொடுத்துள்ளார். இது குறித்து மாநகர காவல் ஆணையர் அவர்களிடம் புகார் மனு அளித்துள்ளோம். சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்துள்ளார். பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துகின்றோம் என கூறும் பாரதிய ஜனதா கட்சி பொது வாழ்க்கைக்கு வந்துள்ளவர்களின் குடும்பத்தாரையும் அவர்களது குடும்ப வாழ்க்கையை பற்றியும் பேசியும் அப்புறப்படுத்த வேண்டும் என நினைப்பது எந்த வகையான அரசியல் என்பதை பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் புரிந்து கொள்வார்கள். கடந்த 5 நாட்களாக பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகி சூர்யா சிவா வலைதளத்தில் கொடுத்துள்ள நேர்காணலை தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவேற்றியுள்ளார். அதை சுமார் 15 லட்சம் பேர் பார்வையிட்டுள்ளனர். திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியின் ஊழல்களையும் அநீதிகளையும் எதிர்த்து சமூக வலைதளத்தில் பேசுகின்றேன். பாரதிய ஜனதா கட்சியில் நடக்கக்கூடிய தவறுகளை எடுத்து பேசுகின்றேன் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக உளவியல் ரீதியாக களங்கப்படுத்தி அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக இப்படி செய்கின்றார்கள். இதன் காரணமாக அவர்கள் அசிங்கப்படுகிறார்கள். எதிர்த்து தக்க ரீதியாக கொள்ளை ரீதியாக சண்டை போட முடியாதவர்கள் அவதூறை கையில் எடுத்து திருச்சி சூர்யா சிவா என்ற ஒரு நபரை வைத்து திமுக பாஜக இரண்டும் சேர்ந்து என்னை வீழ்த்த பார்க்கின்றார்கள். சட்ட ரீதியாக எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றேன். இதை வழக்காக மாற்றி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு சீர்கேடு ஏற்படும். அதன் பிறகு சாட்டை துரைமுருகன் அடிச்சிட்டார், மிதித்து விட்டார், அவர் ஆட்கள் அடித்து விட்டார்கள் என்றால் அது தப்பாக போய்விடும். எல்லாவற்றிற்கும் நாங்கள் பொறுத்து போக முடியாது. குடும்பத்தையும் தாய் தகப்பனையும் பேசிய பிறகு பொது வாழ்க்கை அரசியல் கொள்கை என பார்த்து கொண்டிருக்க முடியாது. இது அண்ணாமலையும் தூண்டுதல்தான். தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியின் 10 ஆண்டு அவலங்களை தொடர்ச்சியாக தோல் உரித்து வருகின்றோம்.
அண்ணாமலை நேரடியாக பேச முடியாது. இது போன்ற அள்ளக்கைகளை வைத்துக் கொண்டு பேசிவிடுகிறது. தொடர்ச்சியாக இது போன்று செய்து வருகின்றார். அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் எப்போதெல்லாம் கருத்து முரண்பாடு ஏற்படுகின்றதோ அப்பையெல்லாம் இந்த சூர்யா சிவா, அமர் பிரசாத் ரெட்டி என்கின்ற இவர்கள்தான் பேசுகின்றார்கள். அண்ணாமலை நேருக்கு நேராக வாதம் வைத்தால் வைக்கட்டும். சூர்யா சிவா குடும்பத்தை பேசினால் என்ன ஆகும்? அவருடைய அப்பா டெல்லியில் செருப்படி வாங்கியது பேசினால் நன்றாக இருக்குமா? வீட்டை விட்டு வெளியே துரத்திய பின்பு மாமியார் வீட்டில் போய் தஞ்சம் புகுந்து உள்ளீர்கள். அதை பத்தி பேச நன்றாக இருக்குமா? 10 ஆண்டு காலமாக நாட்டை நாசம் செய்துவிட்டு தியானம் செய்கின்றேன் என்று உட்கார்ந்திருக்கின்றார். அதை கேள்வி கேட்கின்றோம் என்பதால் அதை பேசாமல் தனிநபர் வாழ்க்கையை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் பேசுகிறது. அவர்களுக்கு குடும்பம் இல்லையா? அதை பற்றி பேசக்கூடாது, அறம் கிடையாது என்பதால் தான் நாங்கள் கடந்து போகின்றோம். தொடர்ந்து இப்படியே போய்க் கொண்டிருந்தால் அது சட்டம் ஒழுங்கு சீர்கேடாகத்தான் மாறும். ஏற்கனவே புதுக்கோட்டையை சேர்ந்த நபர் பேசிய போது புகார் கொடுத்து இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. தற்பொழுது சூர்யா சிவா மீது புகார் அளித்துள்ளோம். பாரதிய ஜனதா கட்சியில் இருந்த பெண்கள் இழிவுபடுத்த ஒரு நபரை கைது செய்ய திமுக அரசு ஏன் தயங்குகின்றது? எம்பி சிவா பையன் என்பதால் தயக்கமா? இது நிச்சயம் அண்ணாமலை செய்வதுதான். அவரின் தூண்டுதலில்தான் இது நடைபெறுகின்றது என தெரிவித்தார்.
வந்து நேரடியாக பேச மாட்டார். ஏன்னா நேரடியாக அவர் பேசும்பொழுது சீமாண்ணா வணக்கண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா அப்படின்னு அது வந்து என்னன்னா நடிப்பு. ஆனால் பின்னாடி வந்து இந்த மாதிரி அல்ல கைகளை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அடியாட்களை விட்டுக்கிட்டு பேச விடுறது தொடர்ச்சியாக இது நீங்கள் ஒவ்வொருத்தரையும் பார்த்தாலே தெரியும். அண்ணாமலைக்கும் அண்ணன் சீமானுக்கும் எப்பெல்லாம் கருத்து முரண் வருதோ அப்பெல்லாம் இந்த சூர்யா சிவாங்கிற நபர் இல்லைன்னா அந்த அமர் பிரசாத் ரெட்டிங்கிற நபர் இவர்கள் தான் பேசுறாங்க. அண்ணாமலை நேருக்கு நேராக வாதம் வச்சா வாதம் வைக்கட்டும். இப்போ இவ்வளோ சூர்யா சிவா வந்து குடும்பத்தை அண்ணன் துரைமுருகன் குடும்பத்தை பேசுறாரு, அண்ணன் சீமானுடைய தனிப்பட்ட குடும்பத்தை பேசுறாரு. இதே ஐயா சூர்யா சிவாவுடைய குடும்பத்தை பேசினா என்ன ஆகும்? உங்க அப்பா டெல்லியில செருப்படி வாங்கினதெல்லாம் பேசினா நல்லா இருக்குமா அது? இல்லை நீங்க வந்து வீட்டை விட்டு உங்க அப்பா வந்து பெத்த புள்ள எனக்கு வேண்டாம் அப்படின்னு வெளியில துரத்தி விட்டாரு. எதுக்காக துரத்தி விட்டாரு? நீங்க மாமியார் வீட்டில் போய் மொத்தமாக போய் சம்பாரிச்சு வாழ்றதுக்கு வழி இல்லாமல் மாமியார் வீட்டில் போய் தஞ்சம் வந்திருக்கீங்களா? அதெல்லாம் பேசினா நல்லா இருக்குமா? அரசியலா தர்க்க ரீதியா பாரதிய ஜனதாங்கிற கட்சி 10 ஆண்டு கால ஆட்சியில் இந்த நாட்டை நாசமாக்கிட்டு இன்னைக்கு போய் தியானம் பண்றேன்னு உட்காந்துருக்காரு. அதை நாங்கள் கேள்வி கேட்கிறோம், அதை விமர்சிக்கிறோம்னா அதை பேசுறதை விட்டுட்டு தனி நபர் வாழ்க்கையை பேசுறது, குடும்பத்தை பேசுறது, எங்களுக்கு மட்டும்தான் குடும்பம் இருக்குது, நாம் தமிழ் கட்சிக்கு மட்டும்தான் குடும்பம் இருக்குது, அவர்களுக்கெல்லாம் குடும்பம் இல்லையா? எதிர்த்தரப்புல இருக்கவங்களுக்கு அதை பேசக்கூடாது, அது அறம் கிடையாதுங்கிறதுனால தான் அதை கடந்து போகிறோம். ஆனால் தொடர்ச்சியாக இது போயிட்டு இருக்கும்போது அது கட்டாயம் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு தான் அது மாறும். ஏன்னா இது முதல் புகார் கிடையாது. ஏற்கனவே இந்த வாதங்களை ஏற்கனவே ஒருத்தர் புதுக்கோட்டை சார்ந்தவர் பேசினாருன்னு இதே கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், அப்போ நடவடிக்கை எடுக்கல. இப்போ சூர்யா சிவா பேசுறாங்க, அப்பையும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா இதை எப்படி எடுத்துக்கிறது? அரசாங்கம் வந்து இப்போ பெண்களை இழிவுபடுத்தினாலோ கொச்சைப்படுத்தினாலோ அவதூறு பரப்பினாலோ இப்போ ஒரு பெண் மீது குற்றச்சாட்டு வச்சா அது பாலியல் சீண்டல தானே வருது. அப்போ அதுக்கே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது இந்த அரசாங்கம். நீங்கள் தான் பெண்களுக்காக நாங்கள் ஆட்சி செய்கிறோம், பெண்களுக்கு ஒன்றுனா நாங்கள் தாங்க மாட்டோம், எல்லா பெண்களுக்கும் நாங்கள் 1000 ரூபாய் இலவச தர்றோம்னு சொல்லி பேசுகிற இந்த அரசாங்கம் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற சூர்யா சிவா உங்களுடைய எதிர்கட்சி தானே. பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒருத்தரை நீங்கள் ஏன் கைது பண்ணுறதுக்கு இந்த அரசாங்கம் பயப்படுது? ஏன் ஒரு எம்பி சிவாவுடைய பையங்கிறதுனாலயா? அந்த அடைக்கலத்திலிருந்து அப்போ திமுகவும் பாஜகவும் சேர்ந்து அந்த வேலையை செய்கிறாங்களா? அந்த கேள்வி வருது. தொடர்ச்சியாக அண்ணாமலை செய்யறதா அண்ணாமலை.